வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் அந்த ரெட் கலரில் தெரியுது பாருங்கள், அந்த உழவு ஓட்டி போட்ட காடுங்க, அதுதான் பூமிங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டரை ஏக்கராங்க. மேற்கு தெற்கு கார்னருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு இருக்குதுங்க. டிடிசிபி சைட்டு போடுறதுக்கு அருமையான ஏற்ற இடங்க. வாங்க பூமிக்கு பக்கத்தில் போய் பார்ப்போம். நல்ல செம்மண் பூமிங்க இது. இந்த கார்னர் தான் வந்துடுதுங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டரை ஏக்கராங்க இது. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடில் தெரியுதுங்க பூமி. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி நல்ல நீளமாக இருக்குங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்ல சைட்டு போடுறதுக்கு அருமையான இடங்க இது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு நிறையா இருக்குது. சைட்டு போடுறதுக்கு ஏற்ற இடங்க. இல்லை அக்ரிகல்ச்சராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தோட்டம் தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. லாஸ்ட்டில் அங்கே ஒரு ஷெட்டு தெரியுது பாருங்கள், இந்த வைக்கப்புல் போகிறங்க, அது வரைக்குமே வந்துடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளி ஜஸ்ட் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.